Hello friends, நம்ம குவைத்தில் இருக்கும் அனைத்து தமிழ், India, Pakistan, Nepal, Bangladesh போன்ற எல்லா வெளிநாட்டவருக்கும் இன்னைக்கு ரொம்ப பெரிய இம்பார்ட்டன்ட் அப்டேட் வந்திருக்கு. நம்ம வீடியோவை ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போதான் நம்ம வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குவைத் கவர்மெண்ட் மற்றும் குவைத் பேங்க் செக்டார் எடுத்திருக்கும் இந்த முடிவுகள் ரெண்டு விஷயத்துல வெளிநாட்டவர்களை பாதிக்க போகுது. ஒன்று பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மணி டிரான்ஸ்ஃபருக்கு புதிய ஃபீஸ் அறிவிச்சிருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா குவைத்தில் தற்போது கவர்மெண்ட் செக்டார், அதாவது அரசு துறையில வேலை பார்க்குற எல்லா வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கும் விசா டிரான்ஸ்ஃபர் தொடர்பாக ஒரு முக்கியமான சலுகை அறிவிக்கப்பட்டிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் குவைத்ல இருந்து India, Pakistan, Nepal, Bangladesh எந்த ஒரு நாட்டுக்கு நீங்கள் ஆன்லைனில் டிரான்ஸ்ஃபர் பண்ணினாலும் அதுக்கு இப்போ புதிய சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. குவைத் பேங்கிங் செக்டார் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இனிமே நீங்கள் பண்ணுற எல்லா ஆன்லைன் டிரான்ஸ்ஃபர்ஸ்க்கும் ஃபீஸ் கம்பல்சரின்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு பேங்காக இருந்தாலும் சரி, எந்த ஒரு மொபைல் ஆப்பாக இருந்தாலும் சரி, ஆன்லைன் பேங்கிங்காக இருந்தாலும் சரி, டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் எதுவாக இருந்தாலும் சரி, ஃபீஸ் கட்டணமாக சேரும். குவைத்தில் இருக்க எல்லா பேங்க்குக்குமே இந்த சட்டம் அப்ளை ஆகும். எவ்வளவு ஃபீஸ் வாங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, 1 கேடியிலேருந்து 2 கேடி வரைக்கும் நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ஆன்லைன் டிரான்ஸ்ஃபருக்குமே கூடுதலாக சார்ஜ் கலெக்ட் பண்ணுவாங்க. அமௌண்ட்டை பொறுத்து அந்த ஃபீஸ் சேஞ்ச் ஆகும். இப்போ நீங்கள் சின்ன அமௌண்ட் நீங்கள் ஆன்லைனில் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு 1 கேடி தான் ஃபீஸ் போடுவாங்க. இதே நீங்கள் பெரிய அமௌண்ட் நீங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா 1.5 கேடியிலேருந்து 2 கேடி வரைக்கும் உங்களுக்கு ஃபீஸ் போடுவாங்க. குவைத்ல இருந்து பணம் அனுப்புகிற நபர் எந்த பேங்க்ல இருந்து மணி டிரான்ஸ்ஃபர் செய்கிறாரோ அந்த சென்டர் பேங்க் பாலிசி ஃபைனலைஸ் பண்ணணும். அப்ளிகேஷன்ல இருந்து பணம் அனுப்புனா ஃப்ரீயா இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அதுதான் தப்பு. மொபைல் ஆப்ல இருந்து நீங்க மணி டிரான்ஸ்ஃபர் பண்ணாலும் அதுக்கு ஃபீஸ் இருக்கு. ஆன்லைன்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணா அதுக்கு ஃபீஸ் கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி தான் மொபைல் ஆப் மூலமா நம்ம பணம் சென்ட் பண்றோம்னா அதுக்கும் ஃபீஸ் கம்பல்சரி ஆக்கப்பட்டிருக்காங்க. எதுக்கு இந்த புதிய சட்டம்லாம் கொண்டு வராங்கன்னு பாத்தீங்கன்னா, டிஜிட்டல் டிரான்சாக்ஷனை ஸ்டாண்டர்டைஸ் பண்றதுக்காக, அதாவது ஒழுங்குபடுத்துறதுக்காக இந்த மாதிரியான சட்டம்லாம் கொண்டு வராங்க. இல்லீகல் மணி எக்ஸ்சேஞ்சை கண்ட்ரோல் பண்றதுக்காகவும் கவர்மெண்ட் ட்ராக்கிங் ஈஸியாக்குறதுக்காகவும் இது மாதிரியான சட்டங்கள் எல்லாம் கொண்டு வராங்க. குவைத்தில் இப்போ எல்லை தாண்டி நடைபெற சட்டவிரோத பண பரிமாற்றத்தையும் அனுமதி இல்லாம பண பரிமாற்று கடைகளையும் முழுசா பிடிச்சி ஸ்ட்ரிக்ட் ஆக்குறாங்க. இதனால வெளிநாட்டவருக்கு என்ன பாதிப்பு ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா, India, Pakistan, Nepal, Bangladesh இவங்கள மாதிரியான ஃபாரின் ஒர்க்கர்ஸுக்கு சின்ன ஸ்மால் அமௌண்ட்டு தான் ரெகுலராகவே டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. ஆனால் அதுக்கு கூட இப்போ ஃபீஸ் கம்பல்சரி ஆக்கிட்டாங்க. இது ரொம்பவே பெரிய தாக்கம். ஃபார் எக்ஸாம்பிள், 20 KD amount transfer பண்ணுறவங்க, 30 KD send பண்ணுறவங்க, குடும்பத்துக்காக வாரம் வாரம் 10லேருந்து 15 KD send பண்ணுறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே இந்த 1 KD fees ரொம்ப பெரிய கஷ்டம்தான்.
ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் மாதம் 4 தடவை வந்து 20 கேடியாக உங்கள் ஃபேமிலிக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய ஒவ்வொரு டிரான்சாக்ஷனுக்குமே 1 கேடி வந்து ஃபீஸ் அப்படின்னா நீங்கள் 4 தடவை அனுப்புறதுக்கு உங்களுக்கு 4 கேடி வந்து லாஸ். ஒரு மாதத்துக்கு மட்டுமே 4 கேடி ஃபீஸ்னா உங்களுக்கு 12 மாதத்துக்கு எவ்வளோ ஆகும்? 48 கேடி வந்து லாஸ் ஆகும். அதனால் ஃப்யூச்சரில் நிறைய பேர் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை மட்டும் பெரிய அமௌண்ட்டாக அனுப்பிடுவாங்க. ஒரு சிலர் குவைத் பண பரிமாற்ற மையத்துக்கு போவாங்க. இல்லீகல் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிங்கன்னா ரொம்ப பெரிய பாதிப்பு வந்து உங்களுக்கு உண்டாகும். குவைத்தில் இப்போது அன்லைசன்ஸ்டு எக்ஸ்சேஞ்சுக்கு வந்து என்ன மாதிரியான தண்டனைலாம் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஜெயிலில் போடுவாங்க, 3000 கேடி ஃபைன் போடுறாங்க, நாடு கடத்திடுவாங்க. அதனால் நீங்கள் பேங்க் லீகல் சேனல் மூலமாக சென்ட் பண்ணுறது தான் உங்களுக்கு சேஃப்டி. விசா டிரான்ஸ்ஃபரில் ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, அது என்னன்னு பார்க்கலாம். கவர்மெண்ட் செக்டாரில் வேலை பார்க்குற எல்லா வெளிநாட்டவருக்கும் இனி எந்த ஒரு கண்டிஷனும் இல்லாமல் விசா டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலான்னு குவைத் மினிஸ்டர் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது பப்ளிக் செக்டார்லேருந்து ப்ரைவேட் செக்டாருக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாகவே விசா டிரான்ஸ்ஃபர் கிடச்சிரும். மினிஸ்ட்ரி ஜாப்லேருந்து ப்ரைவேட் கம்பெனி ஒர்க்குக்கு போனீங்கனாலும் உங்களுக்கு வந்து விசா டிரான்ஸ்ஃபர் வந்து எந்த ஒரு கண்டிஷனும் இல்லாமல் கிடச்சிரும். இந்த புதிய சட்டம் வந்து உங்களுக்கு ரொம்பவே பெரிய ரிலீஃபாக இருக்கும். முன்னாடிலாம் விசா டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான ப்ராப்ளம் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பான்சரோட அப்ரூவல் வேணும்னு சொல்லுவாங்க, இயர்ஸ் ஆஃப் சர்வீஸ் கண்டிஷன் வந்து பார்ப்பாங்க, மினிஸ்ட்ரி ரூல்ஸ் வந்து பார்ப்பாங்க, ஜாப் பொசிஷன் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் பார்ப்பாங்க. இது மாதிரியான பல தடைகள் வந்து இருந்துச்சு. இப்போ வந்து இந்த மாதிரியான எல்லா கண்டிஷன்ஸுமே கேன்சல் பண்ணிட்டாங்க. இதை ஏன் நல்ல வாய்ப்புன்னு சொல்கிறாங்க? குவைத் இப்போது லோக்கலைசேஷன் ஸ்ட்ராங்காக இருக்கிறனால, அதாவது அரசு வேலைகளை கொஞ்சம் கொஞ்சமாக வெளிநாட்டவர்களிடமிருந்து சிட்டிசன்ஸுக்கு மாற்றுறாங்க. குவைத் அரசு துறையில் வெளிநாட்டவருக்கு வழங்கப்பட்டு வந்த உயர்ந்த சம்பள பணியிடங்கள் வந்து குறைக்கப்படுறாங்க. நிறைய டிபார்ட்மெண்ட்ல வெளிநாட்டவர்களோட எண்ணிக்கையை வந்து குறைக்கிறாங்க. சில அமைச்சகங்கள்ல ஆல்ரெடி வெளிநாட்டவரை ரிமூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால கவர்மெண்ட் செக்டார்ல இருக்கிற வெளிநாட்டவர்களும் கவனிக்கணும். கவர்மெண்ட் செக்டார்ல நல்ல சேலரியும் நல்ல பொசிஷன்லையும் இருக்கிறவங்க இப்போவே ப்ரைவேட் செக்டாருக்கு விசா டிரான்ஸ்ஃபர் செய்யறது சேஃப். இதை வந்து கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டின்னு வெளிநாட்டவர்கள் சொல்றாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டிரான்ஸ்ஃபர் ஃப்ரீ கண்டிஷன்ஸ், அதாவது விசா டிரான்ஸ்ஃபருக்கு வந்து எந்த ஒரு கண்டிஷனுமே கிடையாது. ஆனால் சில மாதங்களுக்கு பிறகு இந்த ஆஃபரை வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்கு. குவைத்திஷியன் வந்து அதிகமாகிறதுனால ஃபியூச்சரில் ஜாப் செக்யூரிட்டி வந்து குறைஞ்சிரும். ப்ரைவேட் செக்டாரில் நிறைய ஜாப்ஸ் இருக்கும், ஸ்பான்சர் சேஞ்ச் வந்து ஈஸியாக இருக்கும். முக்கியமான ஆலோசனைகள் வெளிநாட்டவருக்கு, பேங்க் டிரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னா மாதத்துக்கு ஒரு முறை மட்டுமே டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க. அதாவது மந்த்லி ஒன்ஸ் மட்டும் லார்ஜ் அமௌண்ட்டாக சென்ட் பண்ணிருங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஃபீஸை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு. மணி டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு லீகல் சேனல்ஸ் மட்டும் யூஸ் பண்ணுங்க. அன்லைசன்ஸ்டு எக்ஸ்சேஞ்ச் ஷாப் வந்து விட்டுருங்க. கவர்மெண்ட் ஜாப்ல இருக்க வெளிநாட்டவர்கள் உங்கள் செக்டார்ல குவைதிசியன் அப்படின்னு சொல்றத கரெக்டாக டெய்லி ஃபாலோ பண்ணிருங்க. டிரான்ஸ்ஃபர் ஓப்பன்ல இருக்க இந்த சான்ஸை வந்து விட்டுறாதீங்க. புதிய பிரைவேட் ஸ்பான்சர் வந்து ஃபைன் பண்ணிக்கோங்க.
இந்த ரெண்டு நியூஸ் வந்து வெளிநாட்டவருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து ஆன்லைன் மணி ட்ரான்ஸ்ஃபர் ஃபீஸ், இன்னொன்று வந்து government to private visa transfer open. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.